தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்கள் ரோடு ஷோ நடத்தக்கூடாது, அவருடைய வாகனத்திற்கு பின்னால் ஐந்து வாகனங்களுக்கு மேல் செல்லக்கூடாது, இங்கே புறப்பட்டு அப்படி செல்ல வேண்டும் என்று பல்வேறு கடுமையான கடுமையான நிபந்தனைகளை விதித்திருந்தார்கள். ஆனால் கடந்த வாரம் தமிழக முதல்வர் கிருஷ்ணகிரிக்கு சென்ற பொழுது அவருக்கு எந்த விதமான நிபந்தனை விதிக்காமல் அவர் சாலையிலே அமர்ந்து ரோடு ஷோ நடத்தினார். நேற்று கரூரிலே நடந்த அந்த மாநாட்டில் அந்த மாநாட்டிற்கு முன் அனுமதி பெறப்பட்டதா, அவர்களுக்கு அவர்களுக்கு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதா என்று தெரியவில்லை. ஆளுங்கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அவர்களாகவே நடத்துகிறார்கள். ஆனால் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் எங்களுடைய போராட்டத்தை, எங்களுடைய மக்கள் சந்திப்பை, எங்கள் தலைவர் சந்திப்பை எப்படியாவது தடு தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் இருக்கிற காரணத்தினால் இந்த தமிழக காவல்துறை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை எடுத்துக்காட்டி பொதுவான நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலே இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருந்தோம். இந்த வழக்கு நீதியரசர் சதீஷ்குமார் அவர்களுக்கு முன்னால் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு பாரபட்சம் காட்டக்கூடாது, அனைவருக்கும் உரிய, அனைத்து கட்சிக்கும் உரிய நெறிமுறைகளை என்றைக்கு அவர்கள் அவர்கள் மனு கொடுத்திலிருந்து பரிசீலனை செய்ய வேண்டும். ஏதாவது அங்கே அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதை அந்தந்த கட்சிகளிடமிருந்து நிவாரணம் பெறுவதற்கு காஷன் டெபாசிட் சேவைகளை போன்றவற்றை நீங்கள் விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று கூறி செப்டம்பர் இருபத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு அந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளார்.
சார், இப்போ இன்னைக்கு இந்த கேஸ்ல வந்துட்டு தவெக போட்ட அந்த நிகழ்ச்சியில வந்து கட்சி தொண்டர்கள் வந்து அதிக அதிக விதிகளை மீறி செயல்படுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருது.
இல்ல இல்ல அப்படியா சொல்லவே இல்லை. அதாவது விவாதத்தின் பொழுது அவர் சொல்றாரு, அதாவது இப்படிலாம் ஏறுறாங்களே ஏன் வந்து நாங்க அப்ப என்ன சொன்னோம்னா இவங்களுக்கெல்லாம் உரிய பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கல. திருச்சியில பதிமூன்றாம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுடைய தலைவருடைய சந்திப்புக்கு நாங்கள் அனுமதி கேட்டு மனு கொடுத்திருந்தோம். ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் கொடுத்தார்கள். வெறும் முப்பதுக்கு குறைவான போலீசார் தான் திருச்சியிலே எங்களுடைய தலைவர் Vijay அவர்களுடைய சந்திப்பிலே பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருந்தார்கள். உரிய முறையில் பாதுகாப்பிற்கு போலீசார் நிறுத்தப்பட்டு இருந்தால் இதே போன்ற சம்பவங்கள் எல்லாம் ஏற்படாமல் தடுத்திருக்கலாமே என்று அந்த பாணியிலே தான் கேட்டார். ஆனால் அதை இட்டு அதை திருத்தி இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதுவுமே சொல்லவில்லை.
நடக்க போற நிகழ்ச்சியில இது போன்ற சம்பவம் நடைபெறாதுன்றது உறுதி அறிவிங்க.
நிச்சயமா அதாவது ஒவ்வொரு முறையும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் கடந்த மதுரை மாநாட்டு அப்பவே தெரிவித்தார், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், தாய்மார்கள் அனைவரும் வெளியிலே வர வேண்டாம் என்று சொல்லுது சொன்னதே வந்து முதன் முதலில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்கள் தான். அதே போல ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நாங்கள் உரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு இளைஞர் வரக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் இள வயசிலே கொஞ்சம் துடிப்பாக இருப்பார்கள். ஒரு சில இளைஞர்கள் அப்படி செய்கிறார்கள். செய்தால் அதை வேண்டுமென்றே புகைப்படம் எடுத்து அதை ஊடகத்திலே காண்பித்து இவர்களெல்லாம் இப்படிதான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு பொய்யான செய்தியாகும். அப்படி எந்த விதமான சம்பவமும் இதுவரையும் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடைய எந்த நிகழ்ச்சியிலும் ஒரு சட்டவிரோதமான செயல் எதுவும் நடைபெறவில்லை. பொது சொத்துக்கு எந்த விதமான குந்தகம் விளைவிக்கப்படவில்லை. எந்த விதமான சேதாரமும் ஏற்படவில்லை. ஆகவே இப்படிலாம் ஏதாவது சேதாரம் நடைபெற்றிருந்தால் நிச்சயமாக தமிழக அரசு கல காவல்துறை எங்கள் மீது வழக்கு தொடுத்திருப்பார்கள். அப்படி எந்த வழக்கும் தொடக்க தொடப்படவில்லையே. ஆக திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களுடைய பிரச்சாரத்தை திட்டமிட்டு தடுக்கக்கூடிய வகையில தான் இவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வகையில எங்களுடைய இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்களை மிரட்டுகிறார்கள். ஒருவர் கொண்டு போய் ஒரு மாவட்ட செயலாளர் டிஎஸ்பி எஸ்பியை பார்த்து மனு கொடுத்தார் என்றால் அது உடனடியாக பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு உரிய அனுமதி தருவதில்லை. நீங்கள் யார், நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வருகிறீர்கள், அடுத்த வாரம் வாங்கள், அடுத்த வாரம் வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். கடைசியாக உயர்நீதிமன்றத்திலேயோ நாங்கள் வழக்கு போட்டு அது ஊடகத்திற்கு வந்த பிறகுதான் அவர்கள் கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் எங்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த நிபந்தனைகளை நிறைவேற்று நிறைவேற்ற அந்த அந்த செய்தியை எங்கள் இயக்கத்தினுடைய தொண்டர்களிடத்திலே மக்களிடத்திலே மக்களிடத்திலே கூட சொல்லுவதற்கு கூட இவர்கள் நேரம் ஒதுக்குவதில்லை. ஆனால் இப்ப இப்ப நடைபெற்ற இந்த நேற்று நடைபெற்ற கரூரில் நடைபெற்ற மாநாட்டிற்கு எப்போது திமுக அனுமதி கேட்டிருந்தார்கள், என்றைக்கு கொடுத்தார்கள், அதை இவர்களால் காமிக்க முடியுமா? கடந்த வாரம் கிருஷ்ணகிரியில வந்து தமிழக முதல்வர் வந்து ரோட் ஷோ நடத்தினார். அது எந்த நிபந்தனைகள் அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்பட்டது? நூற்றுக்கணக்கான வாகனங்கள் பின்தொடர துணை முதல்வர் அவர்கள் சென்றார்கள். இதையெல்லாம் எங்களுடைய உயர்நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதமாக எடுத்து வைத்தோம். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், சிறுவர்கள் வர வேண்டாம் என்று எங்களுடைய தலைவர் Vijay அவர்கள் தன்னுடைய அந்த மாநாட்டிற்கு வருகிற பொழுது முதல் நாளே அழைப்பு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். ஆனால் இதையெல்லாம் மீறி நாங்கள் வந்து சிறப்பான முறையில் ஒரு ஏழு எட்டு பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறோம். எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. ஆனால் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிகழ்ச்சிகளை தடை செய்வதற்கு தடை செய்ய வேண்டும், நிகழ்ச்சி நடத்த வேண்டாம், நடத்தக்கூடாது என்கிற அந்த அடிப்படையில் தமிழக காவல்துறை செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் நாங்கள் தலைமை தமிழக தலைமை காவல் அதிகாரியை சந்தித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மனு அளித்திருந்தார். அதன் பேரில் தான் இன்றைக்கு எங்களுடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் வழக்கு தொடர்ந்து இந்த விசாரணைக்கு வந்திருக்கிறது. இதன் மூலமாக ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் இனிமேல் ஒரு பலன் கிடைக்கும். ஏதாவது அவர்கள் மனு கொடுத்திருந்தால், எதிர்கட்சிகள் மனு கொடுத்தால் உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அடுத்தது பரிசீலனை செய்து பர்மிஷன் கொடுப்பதை அவருடைய போலீஸ் போர்ட்டலிலே ஏற்றுவதற்கு நாங்கள் அனுமதி கேட்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் கேட்டு எங்களுக்கு இருபத்தி நான்காம் தேதி தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.